ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இப்ப நம்ம விட்டதுல இருந்து கதையை கண்டினியூ பண்ணலாமா? தன்னோட அண்ணன்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போன தாவீது போர்க்களத்துல இருக்கிற வீரர்கள் எல்லாம் கோலியாத்தை பார்த்து பயப்படுறது இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா போச்சு. உடனே அங்க இருக்கிறவங்ககிட்ட, நான் இந்த கோலியாத்தோட சண்டை போட்டு அவனை ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட வீரர்களும், நீ சின்ன பையன், உன்னால கண்டிப்பா ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ராஜாட்ட கூட்டிட்டு போறாங்க. சவுல் ராஜாவும் தாவீதை பார்த்து வேண்டாம்னு சொல்றாரு. ஆனா ராஜாவுக்கு வேற வழி இல்லாம, ஏசப்பா உனக்கு ஸ்ட்ரென்த் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோலியாத் கூட சண்டை போட அனுப்பி வச்சுட்டாங்க. இதை கேட்டதும் தாவீது முதல்ல போய் ப்ரேயர் பண்றான். ஏசப்பா, நீங்க அந்த கோலியாத்தை விட பெரியவர்னு நான் விசுவாசிக்கிறேன், அதனால அந்த கோலியாத்தை ஜெயிக்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவன் ஆடு மேய்க்கும் போது எடுத்துட்டு போற கூழாங்கல்லை மட்டும் எடுத்து வச்சுட்டு சண்டைக்கு கிளம்பிட்டான். கோலியாத் அங்க வந்த தாவீதை பார்த்துட்டு, உங்க இஸ்ரவேல் தேசத்துல என்ன எதிர்க்கிறதுக்கு ஒரு வீரன் கூட இல்லையா, இந்த சின்ன பையன் தான் இருக்கானான்னு சொல்லி இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப சிரிச்சான். இதை கேட்ட தாவீது, நீ பெரிய பலசாலியா இருக்கலாம், உன் பின்னாடி பெரிய படையே இருக்கலாம், ஆனா என் கூட இருக்கிற என்னோட ஏசப்பா உன்னை விட ரொம்ப பெரியவர். நான் விசுவாசிக்கிறேன், என்னோட ஏசப்பா கண்டிப்பா என்னைய தோக்க விட மாட்டாங்க. இத சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட ஸ்டார்ட் பண்ணும்போது தாவீது தன்னோட கையில இருந்த வெறும் கூழாங்கல்ல ரெண்டு சுத்தி சுத்தி கோலியாத்துக்கு நேரா வீசினான். அந்த கல்லு நேரா போய் கோலியாத்து நெத்திலேயே ஒரு அடி. அந்த இடத்துலயே கோலியாத் அப்படியே சாஞ்சிட்டான். இத பார்த்துக்கிட்டு இருந்த மொத்த பெலிஸ்தியர்களும் ரொம்பவே பயந்து என்ன பண்றதுனே தெரியாம பின்னாடி திரும்பி அப்படியே ஓடியே போயிட்டாங்க. இஸ்ரவேல் வீரர்கள் எல்லாரும் தாவீதை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. மக்களே, தாவீது கோலியாத்தை விட பலசாலியா இருந்ததுனால அவனை ஜெயிக்கல. கோலியாத்தை விட ஏசப்பா பெரியவருங்கிறத தாவீது விசுவாசிச்சதுனால அவன் கோலியாத்தை ஈஸியா வின் பண்ணிட்டான். இதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எவ்வளோ பெரியதா இருந்தாலும் அதை விட பெரியவர் நம்ம ஏசப்பான்னு நீங்க விசுவாசத்தோட ப்ரேயர் பண்ணிட்டு அதை ஃபேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இன்னொரு ஸ்டோரியில மீட் பண்றேன். பாய்.